இன்னமும் உங்களுடைய நேரத்தை ஷார்ட்ஸ், ரீல்ஸ் பார்த்து வீணடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த 2026-ஐ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட யூடியூப் சேனலை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. நமக்கான பேசிவ் இன்கம்மை நம்மளே உருவாக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூடியூப் பிரபலங்கள் யூடியூப் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி இன்னுமே லேக்ஸ் கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களால மட்டும் எப்படி முடியுது? ஏன்னா யூடியூப் ஸ்ட்ராட்டஜியை சரியா புரிஞ்சுக்கிட்டு சர்வே பண்றதுனால அவங்களால லேக்ஸ் கணக்குல சம்பாதிக்க முடியுது. அதே ஸ்ட்ராட்டஜியை நம்மளும் பயன்படுத்தி நம்மளாலையும் லேக்ஸ் கணக்குல சம்பாதிக்க முடியும். அதுல முக்கியமான 7 ஸ்ட்ராட்டஜியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். யூடியூப் CEO mister Neil மோகன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, YouTube platform just entertainment platform மட்டும் இல்லை, அது வந்து மிகப்பெரிய எக்கனாமிக் பிளாட்ஃபார்மா உருவாகிட்டு இருக்குன்னு அவர் ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. இதை விட நமக்கு என்னங்க ஆதாரம் வேணும்? நம்மளும் யூடியூப் ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும். அந்த முக்கியமான 7 ஸ்ட்ராட்டஜியை பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் 1, ஸ்கிரிப்ட். ஒரு படத்துக்கு கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த கதையை வச்சுதான் அந்த படம் ஹிட்டா இல்ல ஃபிளாப்பாங்கிறத முடிவு பண்ணும். அதே மாதிரி தான் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம எடுக்க போற டாபிக்கு, கண்டென்ட்டு எல்லாமே நம்ம சூஸ் பண்றதுல தெளிவா இருக்கணும். நம்ம செலக்ட் பண்ற கண்டென்ட்டுக்கான ஸ்கிரிப்டை ஒரு பேப்பர் பேனை எடுத்து ஃபர்ஸ்ட் நோட்ஸ் எழுதுங்க. அப்பதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய ப்ரெசன்டேஷன் ப்ராப்பரா போய் சேரும் மக்களுக்கு. ஈவன் நான் கூட இப்போ வந்து ஒரு டாப்பிக்கை பத்தி பேசுறேன்னா அதை வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுதான் உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். அப்பதான் வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிற தகவலை உங்ககிட்ட வந்து கன்வே பண்ண முடியும். Number 2, shorts videos and long videos. நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ் வீடியோ போட போறோமா இல்லை லாங் வீடியோ போட போறோமாங்கிறதுல நம்ம வந்து தெளிவா இருக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோவோட அட்வான்டேஜ் என்னன்னா, 1000 சப்ஸ்கிரைபரை நம்ம சீக்கிரமாவே ரீச் பண்ணிடலாம். ஏன்னா அதிகப்படியான மக்கள் வந்து ஷார்ட்ஸை தான் அதிகமாக ஸ்க்ரால் பண்ணி பார்ப்பாங்க. லாங் வீடியோஸை பற்றி அட்வான்டேஜ் பார்த்தோம்னா, இதில் நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸை நம்ம சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ கம்பேர் பண்ணும்போது லாங் வீடியோக்கு தான் உங்களுக்கு வந்து ரெவன்யூ ஜாஸ்தியாக கிடைக்கும். அது இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோ பற்றின ரெவன்யூ டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை நான் வந்து கொடுக்குறேன். நம்பர் 3, ஹூக். நம்ம சொல்ல வர விஷயத்த மக்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரியாகவும் அவங்கள அட்டென்ஷன் படுத்துகிற மாதிரியாகவும் இருக்கணும். ஹூக்குன்னா என்னன்னா கொக்கி. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவரக்கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்ணி நம்ம பேசும்போது மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் புரியும். அப்படியாப்பட்ட அட்ராக்ட் பண்ணக்கூடிய வார்த்தைகளை நம்ம அதிக அதிகம் நம்ம தம்ப்நெயில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பயன்படுத்தும் போது இவன் ஏதோ சொல்ல வரான்டா அப்படிங்கிற மாதிரி மக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மள வீடியோவை டச் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்பர் 4, குவாலிட்டி. நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும். அதே மாதிரி நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதும் நல்ல கிளாரிட்டியா இருக்கணும். இதே மாதிரி நமக்கு சொல்றதுனால என்னடா இவன் எடுத்தோடனே வந்து நல்ல குவாலிட்டி கொடுக்க சொல்றானே, இவன் ஏதோ கேமரால எடுக்க சொல்றானோ இல்லை ஐபோன்ல எடுக்க சொல்றானோ அது மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. நார்மலா ஆண்ட்ராய்டு ஃபோன்லயே வந்து நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ வந்து நல்ல கிளாரிட்டியாகவும் இருக்கும். அதனால நம்ம அதை யூஸ் பண்ணாலே நம்ம போதும் ஸ்டார்டிங் லெவல்ல. இப்போ வீடியோ பத்தி பார்த்தோம். அதே மாதிரி தான் செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ஆடியோ. வீடியோ எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு சேனலுக்கு ஆடியோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும். அப்போனா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு மைக் வாங்கி யூஸ் பண்ணணும். மைக்ல யூஸ் பண்ணி பேசினாதான் நம்ம வாய்ஸ் வந்து கிளியரா இருக்கும். இல்லைன்னா வந்து எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதுலயே வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மைக்கெல்லாம் வந்து நிறையா அமேசான்ல இதெல்லாம் அவைலபிள் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மைக்கு நான் வந்து தனியாக ஒரு வீடியோவாகவே போடுறேன். குவாலிட்டியில நெக்ஸ்ட் என்னன்னா சரியான உச்சரிப்புகள். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல சரியா உச்சரிப்போட பேசினாதான் நம்ம வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கரெக்டா போய் கன்வே ஆகும். என்னங்க இதெல்லாம் வந்து ஒரு குவாலிட்டியில வருமானாக்கா, எஸ், இதெல்லாம் தான் குவாலிட்டியில வரும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் சரியான முறையில இருக்கணும். அது வந்து இது என்ன இதை மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசும்போது ஆடியன்ஸை வந்து சரியா நம்ம வந்து அட்டென்ஷன் படுத்த முடியாது. அதனாலதான் சொல்றேன், இதை மாதிரியான விஷயங்களும் குவாலிட்டியில தான் வரும். நம்பர் 5, எடிட்டிங். நம்ம எடுத்திருக்கிற வீடியோ 100% பெர்ஃபெக்டா இருக்கவே இருக்காது. நம்ம சில இடத்துல வந்து மிஸ் பண்ணி இருந்திருப்போம், சில நேரத்துல கேப் விட்டுருப்போம், சில விஷயத்துல வந்து வார்த்தைகளை தவறா யூஸ் பண்ணியிருந்திருப்போம். அதே மாதிரி இடத்துலலாம் நம்ம எடுத்த வீடியோவை எடிட்டிங் பண்றதுக்காவது நம்ம பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். பேசிக் எடிட்டிங் வந்து நமக்கு நிறைய ஈஸியான ஆப்பு நிறைய இருக்குது. இன்சார்ட்டு, கைன் மாஸ்டர், இதே மாதிரி ஆப்லாம் நியூ யூடியூபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய லெவல் யூடியூபர்ஸ்லாம் எடிட்டிங்க்குன்னு தனியாக ஒரு டீமே வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிற யூடியூபர்ஸ் தான். அதனால நம்ம இதை மாதிரி ஆப்ஸ்ல உள்ள பேசிக் எடிட்டிங் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கும். Number 6, SEO algorithm. நம்மளுடைய சேனலை எந்த மாதிரியான ஆடியன்ஸ்க்கு எடுத்துட்டு போய் காட்டணும், எந்த மாதிரியான ஆடியன்ஸ் யூடியூப் எடுத்துட்டு போய் சஜஸ்ட் பண்ணுதோ அதுதான் அல்காரிதம். யூடியூப் நம்மளுடைய சேனலை எந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுதுங்கிறத நம்ம எப்படி யூடியூப் அல்காரிதத்துக்கு புரிய வைக்கிறது? இதுக்கு தான் டைட்டில், டிஸ்கிரிப்ஷன்ல ஹேஷ்டேகு, டேகு, இதுக்கெல்லாம் நம்ம தகுந்த மாதிரி உள்ள டாபிக்கு சரியான கீவேர்டை யூஸ் பண்ணணும். இதை பொறுத்து தான் நமக்கு யூடியூப் அல்காரிதம் ஒர்க் ஆகுது. நம்பர் 7, கன்சிஸ்டன்சி. நம்ம இருக்கிறதுலையே இதுதான் ரொம்ப முக்கியமான, ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டுன்னா என்னன்னா கன்சிஸ்டன்சி தான். ஏன் இதை நான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றேன்னா, டாப்ல இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கன்சிஸ்டன்சி மட்டும்தான். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. யூடியூப்ல சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்சவங்க YouTube ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கன்சிஸ்டன்சியா தான் இருந்தாங்களான்னா அது வந்து கேள்விக்குறிதான். நம்ம எப்படி ஒரு ஜாப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் யூடியூபும் ஒரு ஜாப், அதுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். கொடுத்தாதான் நமக்கு கன்சிஸ்டன்சியா இருக்க முடியும். ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸ், அப்படி இல்லையா ஒரு வாரத்துக்கு 2 வீடியோ, இதை நீங்க உங்க கன்வீனியன்டான டைம்ல கரெக்டா பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அதை நம்ம கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணாலே நம்ம யூடியூப்ல இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். இது வரைக்கும் யூடியூப் ஸ்ட்ராட்டஜியை பத்தி சொன்ன எல்லா தகவலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதுல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ அல்ல யூடியூப் சம்பந்தமா வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச வரை நான் சீக்கிரமாவே உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். எல்லாருமே கத்துக்கிட்டு வந்தவங்க கிடையாது. ஒரு விஷயத்துல இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு விஷயம் கத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் யூடியூப்லயும். அப்புறம் இன்னும் ஏங்க வெயிட் பண்றீங்க? இந்த 2026ல YouTube ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்மளாலேயும் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.